சூப்பரான ஒரு ரிட்ஸு, மாருதி ரிட்ஸ் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, டீசல் காருங்க. மாருதி ரிட்ஸ் வந்து புல்லட் மாதிரி இருக்கும் வண்டி. அதாவது இது ரிட்ஸுக்கு பேரே வந்து ஒரு புல்லட் சொல்லுவாங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் வண்டி, ஹை ஸ்பீடு வண்டி. மாருதியில் வந்து ரொம்ப சின்ன வண்டியில் பியூட்டிஃபுல்லான காருன்னா அது மாருதி ரிட்ஸு தான். இது வந்து விடிஐ டீசல் வண்டி. விடிஐனா ஏ ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இன்டீரியரெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீட்டான இன்டீரியரு, வண்டியே ரொம்ப சூப்பராக இருக்கும். மெரூன் கலர், நல்ல கலரு. இந்த ரிட்ஸு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான். இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இந்த மாடலுக்கு வந்து அலாய்வீல் வராது. ஆனால் இதில் நாங்கள் கஸ்டமரு மேக் அலாய்வீல் போட்டிருக்காரு. மேக்னா இது அலாய்வீல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சில்வர் அலாய்வீல், ரொம்ப சூப்பரான காருங்க. மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான், ரெண்டு ஓனர் மட்டும்தான். வண்டியில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இருக்காது, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது, ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டி வாங்க எந்த ஒரு செலவும் இருக்காதுங்க உங்களுக்கு. நம்பி வாங்க, தீபக் காசுக்கு நம்பி வந்தீங்கன்னா சூப்பரான வண்டி கொடுக்கலாம். அதுக்கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே செலக்ட் பண்ணி தான் போடுவேன். சும்மா வீடியோ போடணும்னா நிறைய வீடியோ போடலாம், யூஸ் இல்லை. கஸ்டமருக்கு நல்ல வண்டி சூப்பரான கண்டிஷன் கொடு கண்டிஷனில் கொடுக்கலான்ட்டு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு நேமுக்காக தான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம். வண்டியோட கண்டிஷனெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு பின் டு பின் உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் சிறப்பான வண்டி, ரொம்ப லோ பட்ஜெட் தான். ப்ரைஸ் ரொம்ப கம்மி கம்மி ப்ரைஸ் தாங்க. ப்ரைஸோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவான விலை. மலிவான விலைக்கு மாருதி ரிட்ஸு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரைஸ்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கஸ்டமர் கேட்குறாரு. வண்டி கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு தான் குறைக்கப்படும்.